எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இல்லம் தேடி கல்வி இனிமேல் இப்படித்தான் நடக்கும். எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இல்லம் தேடி கல்வியில் நிறைய வித மாற்றங்கள் வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ டூ பாயிண்ட் ஓவே வந்து தான் வரப்போகுது அப்படின்ற மாதிரியும் நம்ம நிறைய வீடியோக்களில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ வந்து டூ பாயிண்ட் ஓ வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட ஆட்சியர் தலைமையில் இருபத்தி நான்கு உறுப்பினர்கள் கொண்ட கண்காணிப்பு குழு ஒன்று வந்து இப்போது க்ரியேட் பண்ண போகிறாங்க. அந்த குழுவில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்கு பேர் இருப்பாங்க. இந்த இருபத்தி நான்கு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள தனித்தனியாக ஒரு ரெண்டு மூணு பேரை பிரித்து பிரித்து விட்டு பள்ளி பள்ளியின் தரம், சுத்தம், ஆசிரியர் கற்பித்தல் முறை, மாணவர்கள் கற்றல் நிலை மற் மற்றும் தரம், எஸ்எம்சி, itk, காலை மற்றும் மதிய உணவு, மன்ற செயல்பாடுகள் மற்றும் அன்றாட பள்ளி செயல்பாடுகள் அனைத்தையும் கண்காணித்து அறிக்கை வந்து ச சமர்ப்பிக்கணுமா. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்திங்கன்னா itk. itk வந்து இப்போது விசிட் பண்ண அடிக்கடி வருவாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து டூ பாயிண்ட் ஓ ஸ்டார்ட் பண்ணி இப்போ நம்ம itk கிளாஸ் எடுக்கும்போது நம்ம வந்து எல்லாருமே கிளாஸ் எடுக்கிறோமா அப்படின்றத வந்து உறுதி செய்யும் விதமாக கண்டிப்பாக வந்து விசிட் வருவாங்க. ஸோ வந்து அன்கேர்ஃபுல்லாக இருக்காதிங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். பிள்ளைகளை வந்து அவங்க பேரண்ட் கிட்ட சொல்லி வரவைங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் வந்து அடிக்கடி விசிட் வருவாங்க. முன்னெல்லாம் one years once, two years once வந்து தான் வருவாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம கோஆர்டினேட்டர்ஸ் தான் வருவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கோஆர்டினேட்டர்ஸ் வந்து அடிக்கடி வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போது த நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் க்ரியேட் பண்ணிக்கிற அந்த குழுவில் இருக்கிறவங்க நம்மளுக்கு யாருன்னு சொல்ல தெரியாது. அவங்களும் இயர்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து வாட்ச் பண்ணுவாங்க. ஸோ இனிமேல் வந்து இல்லம் தேடி கல்வியில் நிறைய விசிட் இருக்க தான் செய்யும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய டிஎல்எம், உங்களுடைய கிளாஸ், உங்களுடைய பசங்க எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு ப்ராப்பராக கிளாஸ் எடுங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.